அன்பார்ந்த ஞானஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி, குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன், நட்சத்திர ஆதாய விரய கந்தாய பலன், உள்ளது உள்ளபடி வாக்கிய பஞ்சாங்கப்படி பலன்கள் காண்போம். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. முதலில் நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனல் சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பலன், குரு பெயர்ச்சி பலன் இந்த ஓராண்டு காலம் எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கப் போகிறது என்பதை இந்த பதிவில் காண்போம். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு எட்டு மணி பதினான்கு நிமிடத்தில் விருச்சிக லக்கணத்தில் மிருக சீரிச நட்சத்திரத்தில் மிதுன ராசியில் இந்த குரோதி ஆண்டு பிறக்கிறது. இது வந்து தமிழ் வருடத்தில் முப்பத்தி எட்டாவது ஆண்டு குரோதி ஆண்டு. குரோதி ஆண்டு கோச்சார கிரக நிலைகளை காணலாம். கும்பராசியில் சனி செவ்வாய், மீனராசியில் சுக்கிரன் புதன் ராகு, மேச ராசியில் குரு சூரியன், சந்திர பகவான் மிருகசீரிச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கன்னி ராசியில் கேது. இந்த குரோதி வருடம் வாக்கிய பஞ்சாங்கப்படி நாம் வந்து பலன்கள் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு காணலாம். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி மாலை குருபகவான் வந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த ஓராண்டு காலம் ரிஷபராசியில் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்திலும், ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதத்திலும், மிருகசீரிச நட்சத்திரம் இரண்டு பாதத்திலும் சஞ்சாரம் செய்வார். வைகாசி மாதம் பிற்பாதி ரோகிணி நட்சத்திரத்தில் குரு பகவான் இந்த ஆண்டு பன்னிரெண்டு வருடங்களுக்கு பிறகு ஜென்ம நட்சத்திரத்தில் ஜென்ம குருவாக சஞ்சாரம் செய்ய போகிறார். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு கந்தாய பலன்கள் காண்போம். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வருட கந்தாய பலன் முதல் மூன்று பர்சன்ட்டும், நடு ஒரு பர்சன்ட்டும், கடை வந்து நான்கு பர்சன்ட்டும் இந்த ஆண்டு முழு கந்தாயம் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. இந்த குரோதி வருடம் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு தொழில் விருத்தி அடையும்.
விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், மண் சார்ந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், யூனிஃபார்ம் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், காவல்துறை, இராணுவம், அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் இந்த வருடம் ஜொலிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குரோதி வருடம் லக்கணாதிபதி ரிஷபராசிக்கு விரய கலத்தரக்காரகன் செவ்வாய் தொழிற்ஸ்தானாதிபதி சனியுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து தொழில் விருத்தி அடையும். சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், மண் சார்ந்த விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த வருடம் வந்து ஜொலிக்கலாம். நல்ல வருமானங்கள் ஈட்டக்கூடிய வாய்ப்பு உண்டு. சிறிய கடை வைத்திருப்பவர்கள் கடையை விரிவுபடுத்தலாம். சிறிய தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் இந்த குரோதி வருடம் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. ரிஷப ராசியின் அதிபதி பதினோராவது வீட்டிலே ராகுவுடன் புதனுடன் கூட்டணி சேர்ந்து இந்த ஆண்டு சஞ்சாரம் செய்கிறார். தடைபட்டு கொண்டிருந்த ஆண் பெண் இருபாலினருக்கும் தடைபட்டு கொண்டிருந்த சுப காரியங்கள் இந்த ஆண்டு நடப்பதற்கான வாய்ப்புண்டு. மார்கழி மாதத்திலிருந்து குரோதி வருடம் பிற்பாதி முதல் தர திருமணமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் தர திருமணமாக இருந்தாலும் சரி, குரோதி வருடம் மார்கழி மாதத்திற்கு மேல் திருமணம் நடக்கும். பதினோராவது வீட்டிலே இந்த வருடம் முழுவதும் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ராகுவால் பெரிய அளவு யோகங்கள் உண்டு. பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த, பிள்ளைகள் சார்ந்த சில கவலைகளும் மனக்குழப்பங்களும் வரலாம். பெரிய அளவு நீங்கள் வந்து பிள்ளைகளை பற்றியும் சொத்துக்களை பற்றியும் அதட்டி கொள்ளாதீர்கள். அவர்கள் போக்கில் விட்டுருங்க. பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு ஜென்ம நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த காலகட்டத்தில் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சனி திசை ஆரம்பிக்கிறதாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆன்மீக பயணம், சாமியார், சந்நியாசம், துறவரம் செல்லக்கூடிய நிலையம் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சனி திசை ஆரம்பிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஓராண்டு காலம் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் சந்திர பகவானுடைய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அழகானவர்கள், சுயநலவாதிகள், யாருக்கும் ஒரு ரூபா விட்டு கொடுக்க மாட்டார்கள். பெண்கள் சாபதோஷம் கொண்டவர்கள், ஒத்துப்போகாத குணங்கொண்ட வாழ்க்கை துணை அமையும். பில்லி சூனியம் செய்வனை அமானுஷ்ய சக்திகளால் பாதிக்கப்படக்கூடியவர்கள், நல்ல சாப்பாட்டு பிரியர்கள், தூக்கம் இல்லாமலே விழித்திருக்கக்கூடிய திறமை இவர்களுக்கு உண்டு. ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீர்கள் என்றால் பெரும்பாலும் இரவு நேர டியூட்டியை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களும் இரவு நேர டியூட்டியை தவிர்ப்பது நல்லது.
ஏன்னா நீங்கள் வந்து உறக்கம் கெட்டால் உங்களுடைய மனநிலை குழம்பிவிடும். பெரும்பாலும் ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் தூங்கவே மாட்டாங்க. ஏன்னா சந்திர பகவான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் வேகமாக கடகடன்னு செல்லக்கூடியவர். நீங்கள் வந்து எந்த அளவு ஓய்வு எடுக்கிறீர்களோ, இரவில் நன்றாக தூங்குகிறீர்களோ, அந்த அளவு உங்களுடைய மனநிலை நன்றாக இருக்கும். உங்களிடத்தில் ஆயிரம் நல்ல குணாதிசயங்கள் இருக்கலாம், அதெல்லாம் வந்து சபையில் வந்து ஏற்காது. கெட்ட விஷயங்கள் தான் முன்னாடி வந்து இருக்கும். ஏனனுக்கு வாக்கப்பட்டால் இம்புற்று வாழ முடியாதுன்னு சொல்வார்கள். சனி தசை வரும்போது, இப்போ வந்து உங்களுக்கு சனி தசை நடக்கிறது என்றால் உங்கள் வேஷம் கலைஞ்சிரும். காவி உடுத்தி சந்நியாசம், உபவாசம், துறவரம், ஆன்மீக பற்று உங்களுக்கு வந்துவிடும். நீங்களாக கிளம்பிடுவீங்க. நான் வந்து அந்த கோயிலுக்கு போய்ட்டு வரேன், நான் வந்து இந்த கோயிலுக்கு போய்ட்டு வரேன், அப்பனே காப்பாற்று அப்பனே காப்பாற்றுன்னு நிறையா கோயில் குளம் செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். உங்கள் வாழ்க்கைக்காக, உங்கள் எதிர்காலத்திற்காக, குடும்ப நலனுக்காக நிறைய பரிகார பூஜைகள் செய்யக்கூடிய நிலை வந்துவிடும். ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இதுதான் மைனஸ் பாயிண்ட்டு. என்ன அப்படின்னா, செய்வனை வச்சுட்டான், பில்லி சூனியம் என்னை வந்து கெடுக்குது, என் வாழ்க்கையில் ரொம்ப பாதிப்பாக இருக்குது அப்படின்னு அதுவே உங்களுக்கு ஒரு குழம்பலாக மனக்குழப்பமாக வந்துவிடும். பெரும்பாலும் அதையெல்லாம் தவிர்க்க வேண்டும். இரவில் நன்றாக படுத்து தூங்க வேண்டும். சுயநலமாக இருக்காதீர்கள். உங்கள் மனதையும் உடலையும் கரையான அரிப்பது போல் அரிச்சு விடும். சுயநலத்தை தவிர்த்து குடும்பத்துக்கு உங்களால் ஒத்தாசையாக இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்க. உங்கள் மனநிலையை நீங்களே கரையான் அரிப்பது போல் அரித்து குழப்பிக் கொள்வீர்கள். இது வந்து நூறு சதவீதமான உண்மை. அறிந்து புரிந்து செயல்படுங்க. குருபகவான் ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரத்திலே வரும்போது உங்களை விட வயது பெரியவர்கள், குடும்பத்தில் பெற்றோர்கள், அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள், வயது பெரியவர்கள் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய புத்திமதிய அறிவுரையை ஏற்று அவர்கள் படி நடந்து கொள்ளுங்கள். ஜென்ம ராசியிலே குரு வரும்போது குரு என்றாலே வழிகாட்டி. படித்து கொண்டிருப்பவர்கள் ஆசிரியர்கள் சொல்வதை கேட்டு புரிந்து அறிந்து நடந்து கொள்ளுங்கள். வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் உங்களுக்கு மேலதிகாரிகள் சொல்வதை கேட்டு அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். ஜென்மத்தில் குரு வரும்போது மற்றவர்களுடைய அறிவுரை புத்திமதி ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு மிக மிக கண்டிப்பாக உங்களுக்கு அவசியம் வேண்டும். ஜென்ம ராசியிலே குருபகவான் அமர்ந்து, ஜென்ம நட்சத்திரத்திலே குருபகவான் அமர்ந்து ஐந்தாம் வீட்டை பேறு செய்வார். அங்கே வந்து கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சனி திசை நடக்கக்கூடியவர்கள் மட்டும் சாமியாரா சன்னியாசம் போகிறேன், இங்கே போகிறேன் அங்கே போகிறேன் அப்படின்னு நீங்கள் கணவராக இருந்தால் மனைவியிடம் சண்டை போடாதீங்க. நீங்கள் மனைவியாக இருந்தால் கணவனிடம் சண்டை போடாதீங்க. சண்டை போட்டு பிரிஞ்சிங்கன்னா மீண்டும் அடுத்த சுற்று ஜென்ம நட்சத்திரத்தில் குருபகவான் வரும் வரை பிரிந்திருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். கடந்த பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி ஜென்ம நட்சத்திரத்தில் குருபகவான் வரும்போது பிரிந்தவர்கள் இந்த வருடம் ஒன்று சேரலாம். அதே மாதிரி இந்த வருடம் உங்களுக்கு சனி திசை ஆரம்பிக்க போகிறது என்றால், அல்லது சனி திசையில் ஒரு வருடம், இரண்டு வருடம், மூன்று வருடம், ஐந்து வருடம் போய்கிட்டு இருக்கிறது என்றால் நீங்கள் வந்து விபரீத முடிவுகளை தவிர்க்க வேண்டும். கோயிலுக்கு போகலாம், சாமி கும்பிடலாம், வீட்டுக்கு வந்துடணும். அப்படி இல்லைன்னா ஜோதிடம் கற்றுங்க. குருநாதரிடம் நீங்கள் போய் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்களே குருவாக வரணும் அப்படின்னு கோயில் கோயிலாக சாமியாராக சன்னியாசமாக வேஷத்தை மாற்றிக்கொண்டு சுற்றி கொண்டிருப்பதை ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இந்த வருடம் சனி திசை நடக்கக்கூடியவர்கள் தவிர்க்க வேண்டும். அப்படி இந்த வருடம் ஆரம்பித்தீங்கன்னா மறுபடியும் பன்னிரெண்டு வருடங்கள் ஆகணும் நீங்கள் குடும்பத்தில் போய் ஒன்று சேருவதற்கு. ஐந்தாம் வீட்டை குருபகவான் பாரி செய்கிறார். அங்கே கேது அமர்ந்திருக்கிறார். தலைக்கு மேலே வளர்ந்த பிள்ளைக்கு புத்திமதி சொல்கிறேன், திருத்துறேன் அப்படின்னு உங்கள் பிள்ளைகளை அதிகம் கண்டிக்காமல் இருப்பது நல்லது. பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். குருபகவான் ஐந்தாம் பார்வையால் பாரி செய்யும்போது குலதெய்வ அருளும் உங்களுக்கு நன்றாக கிடைக்கிறது. நேர் ஏழாம் பார்வையால் குருபகவான் வந்து ஏழாம் வீட்டை பாரி செய்கிறார். உங்களை விட திருமணம் ஆனவர்களுக்கு உங்கள் கணவரோ உங்கள் மனைவிக்கோ நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும். அவர்கள் ஒரு வேலையில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. ஏழாம் இடம் பலமாக இருக்கும்போது கூட்டு முயற்சி, கூட்டாளியுடன் சேர்ந்து தொழில், கடை, வர்த்தகம் இப்படி வந்து செய்வதும்போது கூட்டாளிகளுடன் சேர்ந்து தொழில், வியாபாரம், வர்த்தகம் செய்யும்போது ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு மிக மிக அபரிவிதமான செல்வாக்குகளை கொடுக்கும். குருபகவான் ஏழாம் வீட்டை பாரி செய்யும்போது கணவன் மனைவிக்குள் நல்ல கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை பாக்கியத்தின் மேல் விழும்போது சகல பாக்கியங்கள் உண்டு. திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், நல்ல வேலை, நல்ல தொழில், வருமானத்திற்குண்டான வழிவகை உண்டு. தந்தைக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தையுடைய ஆஸ்தி அந்தஸ்து அதிகாரம் தந்தைக்கு உயர்வதற்கான வாய்ப்பு உண்டு. தந்தையால் உங்களுக்கு நற்பலன்கள் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு உண்டு. இந்த வருட அமைப்பின்படி தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டில் செவ்வாய் சனி கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது உங்களை விட உயர் அதிகாரிகளிடம் நீங்கள் வந்து ஏட்டா போட்டி போடாதீங்க. பத்தாம் வீட்டிலே சனி செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது ரிஷபராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டின் அதிபதி விரையாதிபதி பத்திலே அமர்ந்திருக்கும் பொழுது பெரும்பாலும் முதல் செய்யக்கூடிய உழைப்பு கொஞ்சம் விரயமாகக்கூடிய நிலை வரும். இந்த வருடம் பிற்பாதி உங்களுக்கு நல்ல லாபங்களையும் சேமிப்புகளையும் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த குரோதி வருடம் இருக்கிறது. தொழில் செய்யக்கூடிய இடத்தில், வேலை செய்யக்கூடிய இடத்தில் போட்டி போடாதீங்க. சனிச்செவ்வாய் கூட்டணியில் இருக்கும்போது போட்டி போட சொல்லும். போட்டி பொறாமை இல்லாமல், சண்டை சச்சரவு இல்லாமல் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் பார்த்துக்கொள்ளுங்க. சனிச்செவ்வாய் கூட்டணி நான்காம் வீட்டை பரி செய்யும்போது சுக வேதனை தீர்ந்து சுகபோக வாழ்க்கை வாழலாம். ஒரு சிலர் நல்ல வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். ரிஷபராசி ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த சனிச்செவ்வாய் கூட்டணி நான்காம் வீட்டை பரி செய்யும் பொழுது வீட்டை விட்டு வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சென்று அங்கே தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலையும் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படும். சனி திசை ஆரம்பிக்கிறதாக இருந்தாலும் சரி, சனி திசை நடந்து கொண்டிருந்தாலும் சரி, அவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவர்கள் சந்நியாசம், துறவரம், ஆன்மீக வழியில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் வருகிறது. ஜென்ம ராசியில் ஜென்ம நட்சத்திரத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது காவி உடுத்தி பயணம் மேற்கொண்டீர்கள் என்றால் மீண்டும் பன்னிரெண்டு வருடங்கள் ஆகணும் நீங்கள் வந்து குடும்பத்தில் வந்து ஒன்று சேர்வதற்கு. ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இதை வந்து புரிந்து கொள்ளுங்கள். இது வந்து அனுபவபூர்வமான உண்மை. அப்புறம் இறைவன் விட்ட வழி. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.